வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆகி நிரபராதின்னு ரிலீஸ் ஆகி வர மாறனை வந்து வீட்டுக்கு வந்து வர கொஞ்சம் டைம் ஆகுது. அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில் நிற்கிறாங்க. மாறன் எங்கே காணும் வீரா அப்படின்னு வள்ளி கேட்க, கோர்ட்டில் சில பல ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் டைம் ஆகும், நான் என் கூடயே வான்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். மாறன் தான் நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்துடுவார் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே கார்த்தியோ என்னத்த திரும்பவும் மாறன் ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு பயமாக இருக்கா, அதான் கேஸெல்லாம் உடச்சி வெளியில் வந்துட்டானே அப்புறம் என்ன வந்துடுவான் அப்படின்னோடனே காரில் வந்து மாறன் வந்து இறங்குறாரு. வள்ளி மாறா வாடா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே ராமச்சந்திரன் வெளியிலேருந்து வந்து வராதிங்க நில்லுங்க வெளியிலே அப்படின்னோடனே, என்னன்னா உன் பையன் இவ்வளோ பிரச்சனையை தாண்டி எல்லாத்தையும் உடச்சி வெளியில் வந்திருக்கான், அவங்க அவங்க பெத்த பிள்ளை ஏதாவது பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால் அப்படி கவனிப்பாங்க, நீ என்ன இப்போ இன்னமும் வெளியிலேயே அவனை நிற்க சொல்கிற அப்படின்னோடனே, அவன் எவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்திருக்கான், அவனை திடீர்னு உள்ளே கூப்பிட்டு வர முடியுமா, அதனால தான் ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரலான்னு தான் நிற்க சொன்னான் அப்படின்னோடனே ராமச்சந்திரன் சொல்ல, உடனே எங்கள் அண்ணனை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா இப்பயாவது அப்படின்னு மாறன்ட்ட கேட்குறாங்க. அப்போ வள்ளி வீரா கிட்ட ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. இரு வீரா உள்ளே போகாத, இங்கே நான் ஐயரை வர சொல்லியிருக்கேன், இவனை நல்லா தலைமுழுக வச்சு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் ஐயர் வந்து தலையில் எண்ணெய் தேய்க்க சொல்கிறாங்க வள்ளியை. தலையில் எண்ணெய் தேய்ச்சோன்னே, என்ன எனக்கு ஏதாவது காது குத்த போறியா, ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்க போறியா, இதெல்லாம் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு மாறன் வந்து கிண்டலாக கேட்க, உனக்கு எப்போவுமே விளையாட்டு தான் மாறா அப்படின்னு வள்ளி சொல்ல, அதுக்கப்புறம் தலையில் தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து மாறன்ட்ட கொடுத்து இதை மாற்றிக்கிட்டு வான்னு வள்ளி சொல்ல, இங்கே எங்கே மாற்றுறது அப்படின்னோடனே நீ போய் பின்னாடி பக்கமாக மாற்றிட்டு வான்னு கார்த்தியை துணைக்கு அனுப்புகிறாங்க. மாறனும் மாற்றிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து வள்ளி மாறனையும் வீராவையும் வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போங்க, ஜோடியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ரெண்டு பேரும் ஜோடியாக சந்தோஷமாக உள்ளே வராங்க. இதை பார்த்த கண்மணி வந்து ரொம்பவே வந்து ரொம்ப எரிச்சலோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ரூமில் கண்மணி பாண்டியனோட ஃபோட்டோவை எடுத்துட்டு உன்னை கொன்னவனை தண்டனை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா, ஆனால் நம்ம ரத்தமே அவனை காப்பாற்றி விட்டுருச்சு, எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, இவ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு எனக்கு தெரியல, இருக்கட்டும், ஆனாலும் நான் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடுச்சுன்னு எல்லாம் நினைக்கிறாங்க, ஆனால் நான் இதோட விடமாட்டேன், எப்படியாவது உன்னை கொன்ன அவனை நான் பழி வாங்காமல் விடமாட்டேன், இது உன் மேலே சத்தியம் அப்படின்னோடனே ராகவன் வந்து கரெக்டாக வந்து ரூமில் வந்து என்ட்ரி ஆயிடுறாங்க. உடனே கண்மணி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஃபோட்டோவை எடுத்து வச்சிடுறாங்க. என்ன கண்மணி டிஸ்டர்ப்டாக இருக்கியா அப்படின்னு ராகவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, மாறனை நிரபராதின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க பத்தியா, அவன் எந்த ஒரு மோட்டிவோடையும் உங்கள் அண்ணனை கொலை பண்ணல, அதை புரிஞ்சுக்க, நான் மாறனுக்கு சப்போர்ட் பண்ணல, அவன் செஞ்சது தப்பு தான், ஆனால் எதுவும் வெஞ்சன்ஸ் வச்சிடலாம், அவன் பகையை வச்சு கொலை பண்ணல, அதை மட்டும் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் வெளியில் போகிறேன், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொன்னோன்னே ராகவன் கிளம்பி வெளியில் போகிறாரு.